செண்பகத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் அண்ட் கலர்ஸ் எல்லாம் இருக்குது. என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு, எல்லோ, ஒயிட்டு, அதுலேயே வந்து அது பேர் எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக சொல்லுவாங்க. சௌந்தர்ய செண்பகம், சொர்ணமுகி செண்பகம் அப்படின்லாம் சொல்லிட்டு. ரீசெண்டாக நான் ஒருத்தவங்களோட வீடியோ பார்த்தேன். அதில் கூட பர்பிளோ வயலட் கலர் செண்பகமோ ஏதோ சொல்லியிருந்தாங்க. பட் அது நான் இது வரைக்கும் பார்த்தது கிடையாது. நீங்கள் யாராவது பார்த்துருக்கீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. ஸோ அதனால் நானும் தெரிஞ்சுப்பேன் அது இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஒருத்தவங்க ஷேர் பண்ணி எனக்கு சொன்னாங்க, இது உங்ககிட்ட இருக்கான்னு கேட்டாங்க. என்கிட்ட இல்லை. ஸோ ஸ்பெசிஃபிக்காக இப்போ இந்த வீடியோவில் நாம் பார்க்கக்கூடிய செண்பகத்தோட கலர் பார்த்தீங்கன்னா பியோர் ஒயிட் செண்பகம், மில்கி ஒயிட் கலர்ல இருக்கும். இது சீசன் ஃப்ளவர் மட்டும்தான். நீங்கள் சௌந்தர்ய செண்பகம் ஒரு சொர்ணமுகி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 15 டேஸ் ஒரு மந்த்லி ஒன்ஸ் உங்களுக்கு திரும்ப flowers கொடுத்துக்கிட்டே இருக்கும். பட் ஆனால் இந்த ஒயிட் செண்பகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சீசன்னா சௌந்தர்ய செண்பகத்தில் இருக்கிறத விட இதில் அதிகமான மெடிசினல் பர்பஸ்லாம் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்குள்ளெல்லாம் நம்ம போக வேண்டாம். ஏன்னா நான் அதெல்லாமே இன்னும் ரெஃபர் பண்ணல. ரெஃபர் பண்ணாமல் எதுவும் சொல்லக்கூடாது இல்லையா, அதனால. ஸோ ஆனால் இப்போ நம்ம கிட்ட இருக்கிற செண்பகம் பார்த்தீங்கன்னா white colour, orange colour already out of stock ஆயிடுச்சு. கண்டிப்பாக வேணும்னா கமெண்ட் பண்ணுங்க, உங்களுக்கு நான் ரீஸ்டாக் பண்ணிட்டு அப்டேட் பண்ணுறேன். இப்போ இருக்கிற ஒயிட் செண்பகத்தோட குவாலிட்டி அண்ட் ஹைட் இது எல்லாமே பார்த்துடலாம் ஃபர்ஸ்ட்டு. ஸோ இதுதான் ஒயிட் செண்பகத்தோட ஹைட் வைஸ். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 3.5 to 4 feet maximum அவ்வளோதான். 3 feet to 4 feet அவ்வளோதான் இருக்குது. நான் ஏன் இது அப்ராக்சிமேட்டாக சொல்கிறேன்னா, ஒருத்தவங்களுக்கு ஒரு ஹைட்டில் போகலாம், இன்னொருத்தவங்களுக்கு இன்னொரு ஹைட்டில் போகலாம். எல்லாருக்குமே ஒரே ஹைட்டில் என்னால் அனுப்ப முடியாது இல்லையா, அதனால நான் இந்த ரேஞ்சஸ் சொல்கிறேன். இது கிராஃப்டட் பிளான்ட், ஒட்டு செடிகள், வி ஒட்டு, நல்லா உங்களுக்கு ஒட்டு மோல்ட் ஆயிருக்கு, பார்க்கும் போதே தெரியும். ஸோ உங்களுக்கு எல்லா கணுகள்லையும் உங்களுக்கு இலைகள் இருக்கு. ஸோ சீசன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏப்ரல் டு ஜூனுக்குள்ள உங்களுக்கு ஃப்ளவர் வைக்க ஆரம்பிச்சிரும். இது வந்து மாடி தோட்டத்தில் வைக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வைக்கலாம். கீழே தான் வைக்கணுன்றது கிடையாது. ஸோ நீங்கள் வாங்கும் போது பார்த்து கிராஃப்டட் பிளான்ட்டாக இருக்கான்னு பார்த்து வாங்குங்க. ஏன்னா நீங்கள் விதை செடி வாங்குனீங்கன்னா உங்களுக்கு 7லேருந்து 10 வருஷம் ஆகும் உங்களுக்கு இது செடிகளில் பூக்கள் வைக்கிறதுக்கு. ஸோ கிராஃப்டட் பிளான்ட் மட்டும்தான் உங்களுக்கு சீக்கிரமாக உங்களுக்கு ஃப்ளவர் வைக்கக்கூடிய ஒரு வெரைட்டி. ஸோ அதை பார்த்து வாங்கிக்கோங்க. ஏன்னா வந்து 7 வருஷம் 10 வருஷம் நம்மளால வெயிட் பண்ண முடியாது. நிறைய பேர் இப்போவே எனக்கு பூக்களோட தாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறவங்களா இருக்கீங்க. அதனால நான் சொல்லிட்டு இருக்கேன். ஸோ இதோட லீஃபே வேற மாதிரி இருக்கும். நார்மல் செண்பகத்தோட லீஃப் வந்து கொஞ்சம் சின்னதாக இருக்கும். இதோட லீஃபே நல்ல பெருசா இருக்கும், நல்லா பட்டையா இருக்கும். உங்களுக்கு பார்க்கும் போதே கண்டுபிடிச்சிக்கலாம் இது வந்து ஒயிட் கலர் செண்பகம் தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால உங்களுக்கு டவுட்டே வேண்டாம். இப்போ இருக்கிறது ஒயிட் செண்பகம் மட்டும்தான் நம்ம கிட்ட ஸ்டாக் இருக்கு. ரொம்ப ஃப்ராக்ரன்ஸ் நல்லா இருக்கும். கலர் பார்த்தீங்கன்னா நல்லா பால் ஒயிட் கலர்ல இருக்கும். நான் ஃபோட்டோஸ் அட்டாச் பண்றேன், செக் பண்ணி பாருங்க. இது வந்து இப்போ நம்ம கிட்ட ஸ்டாக் அவைலபிளா இருக்கு. இதோட பாட்டிங் மிக்ஸ் பார்த்தீங்கன்னா கண்டிப்பா ஒரு ரெட் சாயில் இல்லை கார்டன் சாயில் நீங்க எடுத்து வச்சுக்கோங்க.
5 பங்கு வேணும். ஏன்னா இது வந்து நல்ல சாயிலில் வளரக்கூடிய ஒரு செடி. இது கூட வெர்மி கம்போஸ்ட் நீங்கள் ஒரு பங்கு ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து தொழு உரங்கள் ஒரு பக்கம் ஆட் பண்ணிக்கலாம். கோகோ பித் இப்போ கண்டிப்பாக ஆட் பண்ணணும், ஏன்னா வெயில் ஜாஸ்தி ஆகுது. ஸோ கோகோ பித்தும் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க ஒரு பங்கு. ஸோ இதெல்லாமே ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு கண்டிப்பாக ஒரு 14 இன்ச் பாட், அதுக்கு மேலே இல்லை 14 இன்ச், இதுதான் ஸ்டார்டிங்கே உங்களுக்கு மினிமம் சைஸே 14 இன்ச் பாட்டில் தான் நீங்கள் வைக்கணும். வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் டெரஸில் இல்லை உங்களோட பால்கனியில் எங்கே வேணால் வச்சுக்கலாம். ஆனால் சன்லைட் பார்த்தீங்கன்னா 6 to 7 hours of sunlight கண்டிப்பாக தேவைப்படும் இதுக்கு. இது ஏன்னா இது பூ வைக்கிற செடி. பூ வைக்கிற செடிகளுக்கு மினிமமாக ஒரு 4 to 5 ஹவர்ஸாவது சன்லைட் இருந்தால் தான் சூப்பராக பூ பூக்கும். ஸோ இந்த மாதிரியான வெரைட்டிஸுக்கு எல்லாமே சன்லைட் நல்லா தேவைப்படும். அதனால சன்லைட் இருக்க இடமா பார்த்து வச்சுக்கோங்க. தென் வந்து கொய்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டில் வச்ச செண்பகம் வச்சது வச்ச மாதிரியே இருக்கு, வளரவே மாட்டேங்குது, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. கண்டிப்பாக உங்களோட பாட்டிங் மிக்ஸை செக் பண்ணி பாருங்க, உங்களோட சூரிய வெளிச்சத்தை செக் பண்ணி பாருங்க. அதுக்கேற்ற மாதிரி தான் உங்கள் செண்பக செடிகளும் வளரும். செண்பக செடிகள் வளர்றது அவ்வளோ டிராஸ்டிக்காக கண்ணுக்கு தெரியாது, பொறுமையாக தான் வளரும். ஆனால் உங்களுக்கு கண்டிப்பாக வளரும். ஒரு துளிர் ரெண்டு துளிராவது விடுறதுக்கு சான்சஸ் இருக்குது, அதை நீங்கள் பார்க்கலாம். ஸோ பொறுமையாக வளரும். பொறுமையாக வளர்ந்தாலும் நல்லா சூப்பராக உங்களுக்கு நிறைய பூக்கள் பூக்கிற அளவுக்கு பயங்கரமான ஒரு வெரைட்டி தான். எல்லாமே ஒட்டு செடிகள் தான் நம்ம கிட்டே இருக்கிறது. உங்களுக்கு வேணுன்றதை நீங்கள் வாட்ஸ்அப் இல்லைனா வெப்சைட்டில் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். ஒயிட் செண்பகம் சர்ச் பண்ணுங்க, இல்லை வெப்சைட்டில் வந்து ஒயிட் செண்பகம் வேணும் அப்படின்னு சொல்லி கேளுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஆனால் அப்டேட்ஸ் கண்டிப்பாக கொடுப்பாங்க. ஸோ இது வந்து Professional courier ஒரு Mettur super service மூலியமா நீங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். Mettur super service மூலியமா ஆர்டர் பண்ணுறவங்களுக்கு நான் சொல்றது என்னன்னா, ஒரு செடி ரெண்டு செடியெல்லாம் நீங்கள் வந்து வெப்சைட்ல போட்டுட்டு அதுக்கப்புறம் Professional courier மாற்ற சொன்னீங்கன்னா கண்டிப்பாக எதுவுமே மாற்ற முடியாது. வெப்சைட் ஆர்டர் பிளேஸ் ஆனது வெப்சைட் ஆர்டர் மட்டும்தான். அப்படியே நாங்கள் இருக்கிறத எடுத்து அப்படியே ஆர்டருக்கு போட்டுட்டு நீங்கள் என்ன நம்பர் கொடுத்துருக்கீங்களோ அதுக்கு அப்டேட் கொடுத்துருவோம். நீங்கள் வெப்சைட்ல நம்பர் மாற்றி கொடுத்துட்டேன், எனக்கு அதனால பார்சல் வரல, எனக்கு அப்டேட் வரல அப்படின்னீங்கன்னா நீங்கள் என்ன நம்பர் கொடுத்தீங்களோ அதுக்கு மட்டும்தான் எங்களால் அப்டேட் கொடுக்க முடியும். ஸோ உங்கள் நம்பர் எதுன்னு எங்களுக்கு தெரியாது, எங்கள் நம்பர் எதுன்னு உங்களுக்கு தெரியும். மேபி இந்த மாதிரி தப்பா ஆயிடுச்சு, எனக்கு இது மட்டும் சேஞ்ச் பண்ணுங்க அப்படின்னு சொன்ன போட்ட அன்னைக்கே சொன்னீங்கன்னா செக் பண்ணிட்டு நாங்கள் சேஞ்ச் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நீங்க எதுவுமே சொல்லலை, நம்பர் மாறிடுச்சு, எனக்கு அதனால பார்சலும் ரிசீவ் ஆகல, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு எந்த அப்டேட்டும் வரலன்னா எங்களுக்கு எப்படிங்க தெரியும் நீங்க நம்பர் மாத்திட்டீங்க மாத்தி கொடுத்துட்டீங்கன்னு எங்களுக்கு தெரியாது. நீங்க இப்போ 2 போடுறதுக்கு பதிலாக 1ன்னு கொடுத்துட்டீங்க லாஸ்ட்ல அப்படின்னா யார் அந்த 1 அந்த நம்பர் வச்சிருக்காங்களோ அவங்களுக்கு தான் எங்களால் அப்டேட் கொடுக்க முடியும். ஸோ கொரியர்காரங்களும் அவங்களுக்கு தான் ஃபோன் பண்ணி கேட்குவாங்க. இன்கேஸ் அது வந்து மிஸ் ரூட், அது வந்து யாரும் ஃபோன் அட்டென்ட் பண்ணல, இல்லை நாங்கள் அப்படி எதுவும் ஆர்டர் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்காக டைவர்ட் ஆகி எங்களுக்கு வந்துடும். ஸோ எங்களுக்கு வந்தாலுமே அது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 6 to 7 days, 1 week after தான் அவங்க எங்களுக்கு திரும்ப ரிட்டர்னே பண்ணுவாங்க. அதனால உங்களுக்கும் அந்த பிளான்ட் யூஸ் இல்லாமல் போயிடும், எங்களுக்கும் அந்த பிளான்ட் யூஸ் இல்லாமல் போயிடும். அதுக்கப்புறம் வந்து சில பேர் ஒருத்தவங்க அந்த மாதிரி தான் எனக்கு கேஷ் பேக் கொடுத்துருங்க, நான் நம்பர் தப்பாக போட்டுட்டேன், அதனால் எனக்கு பார்சல் ரிசீவ் ஆகலைன்னா இது எங்களோட மிஸ்டேக் கிடையாது இல்லையா? ஸோ அதனால் பார்த்துட்டு கரெக்டான அட்ரஸ் அண்ட் ஃபோன் நம்பர், உங்கள் பேரெல்லாம் கரெக்டாக கொடுங்க. நம்பரை ஒரு வாட்டிக்கு 10 வாட்டி கூட செக் பண்ணுங்கள், தப்பே கிடையாது செக் அவுட் பண்ணுறதுக்கு முன்னாடி. ஸோ இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே வெப்சைட்டில் இருக்கும், செக் பண்ணி பாருங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நிறைய நிறைய புது புது கலெக்ஷன்ஸ், fruits, flowers அண்ட் வந்து ஆஃபர்ஸ் எல்லாம் நிறைய வரப்போகுது. பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். உங்களுக்கு வேணுன்றதை நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Thank you.